ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பனங்காய் சுட்டு சாப்பிட போகிறோங்க. அதுக்கு தான் பொடி விறகு இங்கே பாருங்கள், தென்னங்கீத்து எல்லாம் இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்கள் ஊரில் பனங்காய் கிடைச்சதுன்னா நல்லா சாப்பிடுங்க. இது வந்து பனம்பழம் வந்து இப்போ சீசன் முடிய போகுது, எனக்கே கிடைக்கல. இப்போ தான் ஒரு 4 பனங்காய் இருக்குது, அதை சுட்டு சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி சுடுறதுன்னு பார்க்க. தரமாக சூப்பராக பனங்காய் சுட்டு. பாப்பா உனக்கு பனங்காய் வேணுமா? கண்டிப்பாக வேணுமா? அவங்களுக்கெல்லாம் வேணுமான்னு கேளு. வாங்க பனங்காய் சாப்பிடலான்னு கூப்பிடு. பனங்காய் எடுத்துட்டு வந்துட்டோம். வாங்க பனங்காய் சுட்டு சாப்பிடலாம். இங்க பாருங்க, வாங்க பனங்காய் சுட்டு சாப்பிடலாமா? இந்த வாண்டு ஓடுச்சா? ஓடு ஓடு ஓடு. இந்த குட்டி பாப்பாவுக்கு குட்டி பனங்காய்ங்க. பனங்காய் காட்டிரு சாமி, பனங்காய பாரு. குட்டி பனங்காய், குட்டி மாக்கு. குட்டி ஓடு ஓடு, எல்லாம் போங்க போய் பனங்காய் சுட்டு திங்களா.
ஏன் கண்ணு?
உங்க ஊர்ல பனங்காய் கிடைக்குங்களா? பனங்காய் கிடைச்சா கண்டிப்பா நீங்களும் சுட்டு சாப்பிடுங்க. இங்க பாருங்க, அப்படியே பச்சை பனங்காயே வேற லெவல்ல வாசம் கம கம கமன்ட்டு இருக்குது. இப்ப இது இந்த பனங்காய் மட்டையெல்லாம் பிச்சு எடுத்துடணும். பிச்சு எடுத்து குச்சி எடுத்து வந்து நெருப்பு போட்டு சூப்பரா சுட்டு சாப்பிடலாம். வாங்க சுட்டு சாப்பிடலாமா? எல்லாம் பனங்காய் சுட்டு சாப்பிட்றதுக்கு பாருங்க எப்படி வெயிட்டிங்ல இருக்கிறோன்னு சொல்லி.
எப்படியே கேளுங்க.
எப்படி வெயிட்டிங்ல இருங்க. ஏண்ட தங்க, நாங்க பனங்காய் சுட்டு சாப்பிட்றோம், நீங்க வெயிட்டிங்ல இருங்க, நாங்க சுட்டு சாப்பிட்றோம். ஏண்டா தங்க, எல்லாம் வாங்க வாங்க,
நல்லா வாங்க வாங்க,
பனங்காய் சுட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
எனக்கு சின்ன தேங்காய்.
சின்ன தேங்காயா? தேங்காய் கூட உனக்கு தான் தங்கம், உனக்கு தான். ஓரியாடாதீங்க.
கொம்மா கொம்மாவா யமா கம்மாவா.
எனக்கு ஒரு மாம்பழம் கொடுங்க. மாம்பழமா பனம்பழமா?
கொடுக்க முடியாது போ.
மாம்பழம் மாதிரி தெரியுதா உனக்கு? பனம்பழம் மாதிரி தெரியுதா?
பனக்காய்.
பனங்காய், பனங்காய் இல்ல பனம்பழம்.
பழம்
பனம்பழம்.
ஏதோ ஒன்று எனக்கும் கொடுங்க.
பழம் பழம்.
அட கத்தாத,
எனக்கு தரையா இல்லையா?
ஒண்ணு கூட இல்ல.
ஒண்ணு கூட இல்லையா? பாரு விழுந்துருச்சு என்னமோ.
ஏ உலகில் ஒத்திக்கிற வேலை. பால்.
இந்த மட்டையை வந்து இப்படி இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோணுங்க. இந்த மட்டை வந்து நம்மளுக்கு தேவையான தங்க கையில பிடி, அப்புறம் வந்துட்டு கொண்டு எரிஞ்சிடலாம்.
எனக்கு வேணும். மாமா.
எனக்கு பேக்கத பிக்காத மட்டை.
மட்டை பிக்காம எப்படி சுடுறது?
மொட்டை நீர மொட்டை தான் சொல்லு. நான் இதத்துக்கு பேக்கத்தை சேர்த்து ஜாலி குண்டாவும் ஏத்தின சின்ன பிச்சத்தாச்சு.
இந்தா.
ஏய், இன்னும் நிறையாவா? மொய்யா எனக்கு எந்த காட்சி தப்பாது. எனக்கு எந்த காட்சி?
எதுவும் இல்லை.
ஏ பூச்சி கொண்டு பூச்சி பண்ணு போச்சா? சுடட்ட வாங்க பான் என்ன பக்கத்து அது சின்ன தேங்காய் விட்ட வைக்கணும்.
அந்த மட்டையை எடுத்தாங்க, இன்னொரு மட்டையை.
ஏன் சின்ன தேங்காய் மாதிரி வச்சுக்கிறேன். கொஞ்சம் காய்ச்சி.
பனங்காய் சுட்டு சாப்பிட்றது.
பணத்தூத்து சாப்பிடுது.
சாப்பிட்டு இங்க பாரு, நெருப்பு
எனக்கு வாசம் வேறு அடிக்குதாங்க.
நெருப்பு கருகுது. இங்க பனங்காய் இன்பட்டு ஒடியாந்துருச்சு, நிக்கவே மாட்டேங்குது.
விட்டுருங்க, அப்படியே வந்தால் வந்து அந்த குச்சியும் ஊற்றி போடுங்க.
பட்டி கொட்டி சொன்னா ஏற்கனவே சேரு வரைஞ்சிருக்கணும். ஏற்கனவே சேரு வரைஞ்சிருக்கணும். ஏய் என்ன திங்குற?
அதுவும்
டீ
நம்ம பனங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லாவே சுட்டுருச்சுங்க. இது எப்படி சுட்டுருச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, பனங்காய் சுட சுட வாசம் நல்லா கமகமன்னு வரும். இந்த மாதிரி வெடிச்சிருக்குது பாருங்க. இந்த மாதிரி வெடிச்சு வந்துச்சுன்னா பனங்காய் வந்து நல்லா சுட்டுருச்சுன்னு அர்த்தம்.
அப்ப
பாருங்க, வாசம் வந்து செமையா வருதுங்க, நல்லா கமகமன்னு வருது.
தானே அன்னைக்கு பெட்டு பார்த்து நான் அன்னைக்கு
இதுலேருந்து பாருங்க நொர மாதிரி வருது பாருங்க.
நிக்கி இல்லை நிக்கி பார்த்துட்டு நிக்கி நிக்கி பார்த்துட்டு வேக்கடி ஏத்தினு ஏத்தினு
அந்த பனங்காயிலிருந்து அந்த சாரெல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க தெரியுதுங்களா? இந்த மாதிரி நொர மாதிரி வரும்.
இது
வெடிச்சு வந்துருச்சு பாருங்க. எல்லா பனங்காயும் நல்லா வெடிச்சிருக்குது பாருங்க. வெந்து நல்லா வெடிச்சு வந்திருக்கு. இதுதான் சரியான பக்குவம். இப்போ இது ஆறிடுச்சுன்னா நம்ம சாப்பிட்றலாம். பனங்காய் சாப்பாடு தயாரா? பனங்காய் ரொம்ப சூப்பராக சுட்டாச்சுங்க. அருமையான வாசமாக இருக்குது. கம கம கமன்னு இருக்குது. ஆறட்டுங்க, ரொம்ப சூடாக இருக்குது, அதனால ஆறட்டும்னு வச்சிருக்கிறேன். குட்டிமாக்கு எது வேணும்? சின்ன பனங்காய் வேணுமா? குட்டிமாக்கு அதுவா? கரெக்டாக அடையாளம் கண்டு வச்சிருந்து கேட்குறவருங்க, என்னோட பனங்காய் அதுதான், எனக்கு அதில் தான் வேணும்னு சொல்லி கேட்குறவர். இது வந்து பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா கேட்டாங்கங்க, பனம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி அந்த அக்கா கொடுத்து விட்டுறலாம். தான் நீங்களு கொண்டமக்கா கொடுத்துட்டோடா, கொண்டு கொடுத்துட்டோம்.
ஓ நீலா வச்சுக்கிறேன்.
இது வந்து நம்ம குட்டிமாக்கு. ஏண்டா தங்கா?
ஓ நீலா வச்சுக்கிறேன்.
ம் ம்
அங்க கேக்கு அங்க நிற்குது.
ஹாய்.
பனங்காய் பக்கத்து நம்ம இடிச்சு விட்டுட்டு பக்கத்தை
பனங்காய் உரிக்கிறது. ம் ஆமாம், குட்டிமாக்கு பனங்காய் தோல் உரிச்சிட்டு இருக்கிறேங்க.
இன்னைக்கு என்ன எல்லாம் பார்ப்பாங்க ஊருக்கு.
நல்லா சுட்டுருச்சுங்க. ஏன்டா தங்கா?
பக்கத்தை. ஆனால் இது மட்டும் தூடுது
ஆமா சுடுதா? ஆறி தங்க. அது ஆறி கீழே வைக்காத, மண்ணாயிருண்டி. அப்படியே கையில் வச்சுக்க.
கையெழுத்து
சாப்பிடுங்க, சாப்பிடு சொன்னேன். பாப்பா குறிச்சு கொடு. இந்த தங்கம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பக்கத்து யார் பக்கத்து பேய் முடிவு மாதிரி இருக்க.
அப்படிதான் தீங்க, அப்பதான் நல்லா இருக்கு.
ஆ சுடு.
பனங்காய் சாப்பிடாததுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ சாப்பிட்டு பாருங்க. அந்த கலரையே மாத்தியாச்சு. இன்னும் சாப்பிட்லாங்க, இருந்தாலும் போதுன்னு சொல்லி விட்டாச்சு.
நாங்கள் ரெண்டு பேரும் ஹைதராபாதா?
இந்த பனம்பழத்தை பார்க்குறதுக்கு எனக்கே பாவமாக இருக்குது. இங்கே பாருங்க, சாப்பிட்டு இந்த மாதிரி இந்த பனங்கொட்டையெல்லாம் நம்ம சேகரித்து வச்சோம்னா கிழங்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ಅಲ್ಲ ನಂಗೆ ಇಲ್ಲಿ ಬದ್ದೊಸ್ತು ಕಮ್ಮಿ ನಾವು
இப்போ இதை கொண்டு போய் நான் போட்டுறணுங்க.
பழகட்டு
ஒரு இடத்துல பக்குவமாக போட்டு வைக்கலாங்க.
அப்படி போடுறதில்ல.
இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல நம்ம போட்டு வச்சிருந்தா பனங்காய் வந்து நம்ம கிழங்கு போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் சொல்லிடு.
பாய் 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 பாய்.
ராதா பாய் சொல்லு.
நாங்கள்.